சிம்பிளாக ஈஸியாக எக்லெஸ் சாக்லேட் கப் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து மைதா இல்லாமல் கோதுமை மாவில் பண்ணியிருக்கோம். நல்லா பஞ்சு போல் இருக்கும். 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட சாப்பிட்லாம். இதுக்கு 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வாழைப்பழம். நீங்கள் பெருசு அப்படின்னா ஒன்று எடுத்துக்கலாம். இப்படி வந்து ஜென்டலாக மேஷ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். 1/4 கப் ஆயிலும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நாட்டு சர்க்கரை ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். நல்லா பீட் பண்ணணும். அப்போ தான் அந்த கட்டி எல்லாம் உடஞ்சி நல்லா ஸ்மூத்தாக வரும். இதுக்கப்புறம் கோதுமை மாவு, Cocoa powder போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் நல்லா சூடான பால் இல்லை அப்படின்னா வெது வெதுப்பான பால் வந்து 1 கப் ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்து கிராஜுவலாக நீங்கள் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திக்கான பேட்டர் மாதிரி வரணும். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இதுக்கப்புறமா சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் பேட்டர் வந்து ஓவராகவும் பீட் பண்ணக்கூடாது. பீட் பண்ணிங்க அப்படின்னா கப் கேக் வந்து ரொம்ப கட்டியாயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீஹீட் பண்ண ஓடிஜியில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் 35 மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணால் சூப்பராக வந்து.